The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பாலிடிக்ஸ்ல சேருங்க, உங்களை எம்பி ஆக்குறோம், நீங்க வருஷத்துக்கு ஒரு அறுபது நாள் பார்லிமெண்ட் அட்டன் பண்ணீங்கன்னா போதும்னு சொன்னாங்க. ஆனா இப்போ என்கிட்ட எத்தனையோ வேலையை வாங்குறாங்க, என்னால இதை தாங்கவே முடியல அப்படின்னு ஒரு எம்பி புலம்பி இருக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்றது தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அரசியல் அப்படின்றது பொதுமக்களுக்கான சேவை. ஆனா அந்த மனப்பான்மையெல்லாம் மாறி எத்தனையோ வருஷமாயிருச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரபலங்களும் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்களும் தான் இப்போ அரசியலை ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. சரி, பிரபலங்களோ தொழிலதிபர்களோ அரசியலுக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் யாருமே சொல்லவே இல்லைங்க. யாரு வேணாலும் வரலாம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய இலக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்யறதா தான் இருக்கணும். ஏன் இந்தியாவில் எத்தனையோ தொழிலதிபர்கள் அவங்க சொந்த பாக்கெட்ல இருந்து பணத்தை போட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதை பார்க்க முடியுது. திரை பிரபலங்கள் தொடங்கி கிரிக்கெட் வீரர்கள் தொடங்கி எத்தனையோ பேர் இதே மாதிரி சேவையில ஈடுபட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா அவங்க அத்தனை பேரும் அரசியல் அப்படின்ற வழியை தேர்ந்தெடுக்கிறது இல்லை. ஆனா ஒரு சிலர் தங்களுக்கு இருக்கக்கூடிய நடிகர் அப்படின்ற அந்த பிரபல்யத்தை பயன்படுத்திக்கிட்டு அரசியலுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா சில பதவிகளையும் வாங்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா அரசியலுக்கான அடிப்படை நோக்கம் என்னவோ அந்த பொதுமக்களுக்கான சேவை அப்படின்றதையே மறந்து போயிடுறாங்க. அப்படி ஒருத்தர் தான் சமீபத்துல அதை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவங்க தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய கங்கனா ரனாவத். தமிழ்ல சந்திரமுகி டூ, தாம் தூம், தலைவி அப்படின்ற சில படங்கள் எல்லாம் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. நார்த் இந்தியால அவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா குவீன் மாதிரியான நேஷனல் அவார்டு வாங்கின நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த அரசியல் ஆசை அப்படின்றது கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்களாகவே இருந்துட்டு வந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே ஸ்மிருதி இரானி பத்தி இதே மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு இந்த சினாரியோ ஓரளவுக்கு புரிய வரும். ஆனா ஸ்மிருதி இரானியை பொறுத்த வரைக்கும் அவங்க களத்துல இறங்கி நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா கங்கனா ரனாவத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியான போராட்டங்கள்லாம் அவங்க பண்ணது கிடையாது. சோசியல் மீடியால தீவிரமான இந்துத்துவா கருத்துக்களை பேசுறது, ஹேட்ரேட்டை பரப்புறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் அவங்க ரொம்பவும் தீவிரமா இருந்தாங்க. அதனாலேயே என்னமோ பாரதிய ஜனதா கட்சி அவங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னரை கொண்டு வந்தாங்க. சாஃப்ட் கார்னரை பயன்படுத்திக்கிட்டு அந்த கட்சியில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சேர்ந்தாங்க. சேர்ந்த உடனேயே அவங்களுக்கு ஹிமாச்சல் பிரதேச மாநிலம் மண்டி தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வழங்கியிருந்தது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை. அப்புறம் என்னங்க, ஜெயிச்சாச்சு. ஜெயிச்சதுக்கு அப்புறமா பார்லிமெண்ட்டுக்கு வந்து போறதுன்னு அந்த ஆரம்ப கால ஜோஷ்ல அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்களுடைய அந்த மக்கள் சேவை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சதை வெளிப்படையா பார்க்க முடிஞ்சுது. இதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாத இறுதியிலையும் ஜூலை முதல் வாரத்திலையும் ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்துல கடுமையான மழைப்பொழிவு அப்படின்றது ஏற்பட்டது. கிளவுட் பஸ்ட் மாதிரியான பேரிடர்கள்லாம் ஏற்பட்டு ஐம்பதுக்கும் அதிகமானவங்க உயிரிழந்தாங்க. இன்னைக்கும் நிறைய பேர் காணாம போனவங்களை தேடக்கூடிய பணிகள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொது சொத்துக்கள் அப்படின்றது சேதமடைஞ்சிருக்கு.
இது ஹிமாச்சல் பிரதேச மாநிலம் மண்டியிலையும் பெரிய அளவுல நடந்திருக்கு. தனது தொகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த எம்பி போய் களத்துல நிக்கணும். அது பிரைம் மினிஸ்டர் மோடியா இருந்தாலும் சரி, இல்ல சாதாரண ஒரு எம்பியா இருந்தாலும் சரி, இப்படியான பேரிடர்கள் அவங்களுடைய தொகுதியில் ஏற்படுதுன்னா அவங்க களத்துக்கு போயிருவாங்க. ஆனா கங்கனா ரணாவத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க போகாமையே இருந்தாங்க. இது ஹிமாச்சல்ல காங்கிரஸ் கட்சி பெரிய அளவுல ஊடகங்களை பேச தொடங்கினாங்க. ஐயோ, எங்க பெரிய அளவுல பிரச்சனை ஏற்பட்டுருமோ, ஏற்கனவே ஹிமாச்சல் பிரதேசத்துல நம்மளால ஆட்சியை பிடிக்க முடியல, இப்போ கங்கனா ரணாவத் பண்ணக்கூடிய இந்த விஷயத்தினால எங்க இன்னும் கெட்ட பேர் ஏற்பட்டுருமோ அப்படின்னு பதறி போன டெல்லி தலைமை கங்கனா ரணாவத்துக்கு உத்தரவு போட்டாங்க, உடனடியா மண்டி தொகுதி போங்க அப்படின்னு. போனா என்னங்க பண்ணணும்? அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாட்களா அது அங்க இருந்து மக்கள்கிட்ட போய் சந்திச்சு குறைகளை கேட்டறியணும்ல. அவங்க ஒரே ஒரு நாள் தான் ஒரு ஜஸ்ட் ஒரு டூரிஸ்ட் மாதிரி ஒரு விசிட் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. அங்க போயிருந்தப்போ அங்க இருந்த மக்கள் எல்லாம் இந்த மாதிரி சாலைகள்லாம் துண்டிக்கப்பட்டிருக்குங்க, எங்களுடைய அடிப்படை அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாம் மழையில அடிச்சு போயிருச்சு, எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு எம்பியா பொறுப்புல இருக்கக்கூடியவங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நான் நிச்சயமா அரசாங்கத்துக்கிட்ட பேசுறேன், உங்களுக்கான உதவிகள்லாம் கேட்டு பண்ணித்தரேன், என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு தரேன், கலெக்டர்கிட்ட பேசுறேன், அவங்க கிட்ட பேசுறேன், இவங்க கிட்ட பேசுறேன், ஏதாவது சொல்லணும்ல. என்கிட்ட பதவியெல்லாம் இல்லைங்க, நான் சாதாரண ஒரு எம்பி, நான் அமைச்சர்லாம் கிடையாது, என்கிட்ட எந்த பணமும் கிடையாது, அதனால என்னால உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரியே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா டெல்லியில சில ஊடகங்கள்கிட்ட அவங்க பேசினாங்க. அப்பதான் எம்பியா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க பேசியிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமா எம்பி தொழில் அப்படின்றது, அதாவது நான் மீண்டும் சொல்றேன், எம்பி தொழில் அப்படின்றது ரொம்ப காஸ்ட்லியான ஹாபியா இருக்கு. அதாவது எம்பி அப்படின்ற ஒரு பதவி இவங்களுக்கு பொழுதுபோக்கா கண்ணில் பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம எம்பியா இருக்கிறதுனால எனக்கு வரக்கூடிய சம்பளம் என்னுடைய டிரைவருக்கும் குக்குகளுக்கும் கொடுக்கறக்கே சரியா போயிருது. என்னுடைய மற்ற எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பாத்துக்கிறதுக்கு இது போதுமானதா இல்லை, எனக்கு லட்சக்கணக்கான ரூபாய் எனக்கு செலவினங்களுக்காக தேவைப்படுது அப்படின்ற மாதிரியான புலம்பல்களை அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி எம்பி பதவி இந்த அளவுக்கு வேலையா இருக்கும்னு நான் நினைச்சே பார்க்கல. எனக்கு எம்பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்த போது நாடாளுமன்றத்துக்கு அறுபதுல இருந்து எழுபது நாட்கள் வரைக்கும் போனா போதும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா மற்ற நாட்கள்ல என்னுடைய சொந்த வேலைகளை பார்த்துக்கலாம் அப்படின்றதையும் உறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப என்னால அதை பண்ணவே முடியல. தொகுதிக்கு போக சொல்றாங்க, மக்களை சந்திக்க சொல்றாங்க. மக்களை சந்திச்சா பஞ்சாயத்து லெவல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் கூட என்கிட்ட கொண்டு வராங்க. கேட்டா உங்களுடைய சொந்த காசுல இருந்து நீங்க செலவு பண்ணுங்க, நீங்க பெரிய நடிகை தானே, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும் தானே, உங்க சொந்த காசு போட்டு எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்கறாங்க. இதெல்லாம் எப்படிங்க நடைமுறையில சாத்தியமாகும்? நான் எப்படிங்க என்னோட சொந்த காசுல செலவு பண்ண முடியும்னு கேள்வி கேட்கறாங்க இவங்க. அதனால இந்த எம்பியா இருக்கிறலாம் எனக்கு சரிப்பட்டு வராது போல இருக்கு அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாவே அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான் அந்த பேட்டியிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இதுல தப்பு யார் மேல?
Kangana Ranaut மேலையா, இல்ல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி மேலையா? என்ன கேட்டா இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே கிடையாதுங்க. இவங்களை தேர்ந்தெடுத்தாங்கல்ல ஓட்டு போட்டு மக்கள், அவங்க கிட்ட தான். ஏன்னா உங்களை நம்பி தேர்ந்தெடுத்தது அவங்களுடைய பிரச்சனைகளை நீங்க நாடாளுமன்றத்துல பேசுவீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் உறுதுணையா நிற்பீங்க. பணம் காசுன்றது ரெண்டாவது தான். அட்லீஸ்ட் நிவாரண முகாம்களுக்கு போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குதா, அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, மருத்துவமனையில போதுமான வசதிகள் இருக்குதா அப்படின்ற ஆய்வு பண்ணக்கூடிய அடிப்படையான வேலையை கூட பண்றதை ரொம்ப சிரமமா நினைக்கிறாங்க இவங்க. இதை விட மோசமான விஷயம் அந்த மண்டி தொகுதி மக்களுடைய நிலைதான். ஏன்னா இவ்வளவு துயரமான காலகட்டத்திலும் கூட அவங்களுடைய சொந்த எம்பி கூட அவங்களுக்கு குரல் கொடுக்க தயாரா இல்லை அப்படின்றது எவ்வளவு மோசமான விஷயம். சரி, கங்கனா ராணாவத்துடைய இந்த நடைமுறைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை அடுத்த முறையும் அவங்களுடைய பிரபலத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டா மண்டி தொகுதி மக்கள் அவங்களை மீண்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல பாலிடிக்ஸ் இப்படிதாங்க ஆயிருச்சு, எம்பிங்க இந்த அளவுக்கு தான் பண்ண முடியும்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலையே நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது சரியான நேரத்தில் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த சேனலையே நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.